அரியலூர் அருகே பிரசித்தி பெற்ற சித்தாங்காத்தவர் திருக்கோயில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அரியலூர் மாவட்டம் செந்துறை அடுத்த சிறுங்கடம்பூர் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற சித்தாங்காத்தவர் திருக்கோயில் உள்ளது. இக்கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்று பல ஆண்டுகள் ஆகிறது. இந்நிலையில் சிதலமடைந்த கோவிலை புதுப்பித்து கும்பாபிஷேகம் நடத்துவதற்கு ஊர் பொதுமக்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். அதன்படி விழாவானது கணபதி ஹோமத்துடன் நேற்று தொடங்கியது. தொடர்ந்து பல்வேறு சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்று முக்கிய நிகழ்வான கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக இன்று நடைபெற்றது. முன்னதாக வேத மந்திரங்கள் முழங்க தமிழ் தேவார திருமுறைகள் இசைக்கப்பட்டு மேளதாளத்துடன் கடம் புறப்பாடு நடைபெற்றது. பின்னர் கோவில் விமானத்தில் அமைந்துள்ள கலசத்திற்கு புனித நீரை சிவாச்சாரியர்கள் ஊற்றினர். அப்போது அங்கு கூடியிருந்த பக்தர்கள் பக்தி கரகோஷங்களை எழுப்பினர். பின்னர் மகா தீபாராதனை நடைபெற்று பக்தர்களுக்கு அருட்பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இத்தகவலை நமது செய்தியாளர் வேல்முருகன் அரியலூரிலிருந்து தெரிவித்துள்ளார்.
அரியலூர் மாவட்டம் செந்துறை வட்டம் சிறுகடம்பூர் கிராமத்தில் 30 வருடத்திற்கு முன்பாக இந்த இடத்திலே விஸ்வகர்மா சமுதாயத்தின் சார்பாக சித்தாங்காத்தவர் என்கின்ற ஆலயத்தை எழுப்பி புனரமைப்பு செய்து இன்றைய தினம் மகா கும்பாபிஷேகத்தை சிவாச்சாரியர்கள் மூலம் சிறப்பாக நடத்தியிருக்கிறார்கள். அந்த குலதெய்வ வழிபாட்டு பாத்தியப்பட்ட குடும்பத்தார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். சிறுகடம்பூர் கிராமத்தில் 4 திக்கும் காவல் தெய்வங்களாக அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற தெய்வங்களின் வகையிலே சித்தாங்காத்தவர் என்கின்ற தெய்வமானது இங்கே ஊரினை மேற்கு புறத்திலே இருந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறது. விஸ்வகர்மா குடும்பத்தாருடைய குலதெய்வ தெய்வமாக விளங்கி கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். சிறப்பு வாய்ந்த ஆலயமாக இங்கே உருவாக்கியிருக்கிறார்கள் விஸ்வகர்மா குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். செல்ல ரவி, அரியலூர் மாவட்டம்.
ஹரஹர பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. இந்த சிறுகடம்பூர் வாழ் பக்த கோடிகள் இந்த மகா கும்பாபிஷேகமானது 12 ஆண்டுக்கு ஒரு முறை நடைபெறுகிறது. அருள்மிகு பரிவார தேவதா சகித சித்தாங்காத்தவர் விஸ்வகர்மாவின் குலதெய்வதையாக விளங்கக்கூடியவர். அவருக்கு 12 ஆண்டுக்கு அப்புறம் மிகவும் சீரும் சிறப்பான முறையிலே புனராவர்த்தன அஷ்டபந்தன கும்பாபிஷேகமானது இன்றைய தினம் நடைபெற்றது. இந்த விஸ்வகர்மா கோத்திரம் என்பது கலைகளுக்கெல்லாம் அதிபதி, கலையின் அம்சமாக விளங்கக்கூடியவர். அத்தகைய சிறப்புமிக்க இந்த கோயில் ஊரின் மேற்கு புறத்தில் அமர்ந்து ஊர் எல்லை தெய்வமாகவும் வேண்டுபவரை வேண்டுவற்றை கொடுக்கக்கூடிய தெய்வமாகவும் இந்த சித்தாங்காத்தவர் விளங்கி கொண்டிருக்கிறார். அதனால் இன்றைய தினம் மிகவும் சீரும் சிறப்பான முறையிலே 3 கால யாக பூஜைகள் நடைபெற்று மிகவும் சீரும் சிறப்பான முறையிலே 7:30 மணிக்கு மேல் 9 மணிக்குள்ளாக மகா கும்பாபிஷேகமானது நடைபெற்றது.
ஆஞ்சநேயர் நூதனமாக பிரதிஷ்டை செய்யப்பட்டு ஆஞ்சநேயருக்கும் பரிவார தேவதைகளுக்கும் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. சுப்பிரமணிய சிவாச்சாரியார், ஆனந்தவாடி.